முதலமைச்சருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு லேசா தலை சுத்தல் ஆயிருக்கு. அதனால வந்து அப்பல்லோவுல போய் அட்மிட் ஆயிருக்காங்க. எதற்காக நம்மளுடைய முதல்வரை வந்து அப்பல்லோவுல கொண்டு போய் அட்மிட் பண்ணிருக்காங்க? கண்டிப்பாக இவங்க வந்து டிராமா பண்றாங்க. அதாவது வந்து இப்ப துர்கா ஸ்டாலின் அம்மா அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, அவரும் நானும் நானும் அவரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் எழுதி அதனுடைய பார்ட் டூவை கொண்டு போய் இப்ப ரிலீஸ் பண்ணிருக்கிறாங்க. அவர் அந்த பதிவு போடும்போது என்ன வேதனையில இவர் கேர்ஸ் பண்ணிருப்பாங்கன்னு பாருங்க. ஏன் இப்படி ஒரு மக்கள் வாயில விழுகிறீங்க? ஒரு சின்ன ஒரு கவுன்சிலர், ஒரு வார்டு மெம்பர்களுக்கு இருக்கக்கூடிய நாலேஜ் கூட இவங்கள்ட்ட இல்லாம இப்ப துர்கா ஸ்டாலின் அவர்கள் வந்து தன் கணவர் பக்கத்துல இருந்து அவங்கள பாதுகாக்காம அந்த புக்கை ரிலீஸ் பண்றாங்க. டிஎம்கேக்கு ஓட்டு கேட்டு வர்ற பெண்கள் தயவு செய்து வாங்க, நீங்க மிகவும் வந்து கேவலப்படுறீங்க. வந்தே மாதரம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய முதலமைச்சருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு லேசா தலை சுத்தல் ஆயிருக்கு. அதனால வந்து அப்பல்லோவுல போய் அட்மிட் ஆயிருக்காங்க. இன்னும் வந்து ஒரு மூன்று நாளைக்கு வந்து அவர் அப்சர்வேஷன்ல இருக்கட்டும். ஆனாலுமே வந்து அரசு பணிகளை வந்து அவர் செயல்படுத்தலாம், அதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லி டாக்டர்கள் சொல்லியிருக்காங்களாம். பேசும்போதே சிரி சிரிப்பு வருது இல்ல? அதே மாதிரி கேட்குற உங்களுக்குமே கண்டிப்பாக சிரிப்பு வரும். ஏன்னா நல்லா நடந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கும் போதேவும் அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாம் தெரியும். அப்படியே தலைவலி வந்து நிறைய பேருக்கு நெஞ்சு வலியெல்லாம் வந்துடும். இந்த சமயத்துல உடம்பு சரியில்லாம கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த சமயத்திலயுமே வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த ஸ்கீமை கொண்டு வந்து அதுல மக்களுடைய குறைகளை வந்து ஹாஸ்பிட்டல்ல படுத்துக்கிட்டே வந்து கோரிக்கைகளை எல்லாம் வந்து நிறைவேற்றி வைப்பாரு அது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எனக்கு என்னன்னா, உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி திட்டத்தை கொண்டு வந்து மக்கள்கிட்ட வந்து கேட்ட குறைகள் எல்லாம் படிச்சு பார்த்து கூட இவருக்கு தலை சுத்தல் வந்திருக்கும். ஏன்னா மக்கள் வந்து அந்த அளவுக்கு கஷ்டத்துல இருக்கிறாங்க. சரி என்னத்தையாவது சொல்லி வைப்போமே அப்படின்னு சொல்லி கூட இருக்கிற மக்கள்கிட்ட எல்லாம் ஓடிபியை பிடுங்கி எல்லாத்தையும் ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணி கொண்டு போய் கொடுத்துருப்பாங்க. அதை படிச்சு பார்த்தோன்னே நம்முடைய முதல்வருக்கு வந்து கண்டிப்பாக தலை சுத்தல் ஏற்பட்டு இப்ப அப்பல்லோவுக்கு போயிருக்காங்க. இப்ப எனக்கு என்ன ஒரு டவுட்டுன்னா, அதாவது நூறு கோடி, இருநூறு கோடி, முந்நூறு கோடியில வந்து இங்க இருக்கும் அரசு மருத்துவமனைகளை மருத்துவமனைகளை உலகத்தரம் வாய்ந்ததாக நாங்க வந்து மாத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெத்தா வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும் இந்த அரசு எதற்காக நம்மளுடைய முதல்வரை வந்து அப்பல்லோவுல கொண்டு போய் அட்மிட் பண்ணியிருக்காங்க? ஏன் எய்ம்ஸ்ல கொண்டு போய் இப்ப மற்ற மாநிலங்கள் எல்லாம் பார்த்தோம்னா பெரும்பாலும் அரசு ஊழியர்களாகட்டும் அமைச்சர்களாகட்டும் பெரும்பாலும் வந்து அப்பல்லோவுக்கு போக மாட்டாங்க, மற்ற பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு போக மாட்டாங்க, எய்ம்ஸுக்கு போவாங்க. அதே மாதிரி இங்க உலக தரம் வாய்ந்த மருத்துவமனைகளை கட்டி கொடுத்துருக்கோம் கட்டி கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்ப ஏன் நம்மளுடைய முதல்வர் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போகல, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தானே போகணும். இவர் வந்து ஒரு முன் மாதிரியாக இருந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறணும். அப்படி எடுத்தாதான் அது வந்து உலக தரம் வாய்ந்ததாக இருக்குன்னு சொல்லிட்டு மக்களும் நம்புவாங்க. நம்முடைய முதல்வரே வந்து ஜிஹெச்ல தான் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்க வந்து மக்களுக்கு வந்து ஒரு ஆசை வரும், ஒரு ஆர்வம் ஏற்படும். சரி, இங்க வந்து ட்ரீட்மெண்ட் நல்லா தான் இருக்கு, நம்ம கொண்டு போய் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கிலையும் கொண்டு போய் பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படும். ஆனா நம்முடைய முதல்வர் வந்து தலை சுத்தல் ஏற்பட்டதுக்காக போய் இப்ப அப்பல்லோல வந்து இருக்கிறாங்க. சீக்கிரமாக கண்டிப்பாக அவர் ந- உடல் நலம் சீக்கிரம் நன்றாக ஆகி வீடு திரும்பணும். ஆஹ் இன்னும் இருக்கிற ஒரு எட்டு மாசத்துக்கு வந்து அவர் நல்ல நல்லபடியாக திறம்பட வந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து கண்டிப்பாக ஆண்டவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறணும். என்னோட ஃப்ரெண்டு விரதம் இருக்கு, எதுக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து சீக்கிரமா நல்லபடியா குணமாகி வீட்டுக்கு வரணும் அப்படின்னு. எனக்கு ஒரு டவுட்டு, ஏன்னா இந்த பிள்ளை வந்து என் ஃப்ரெண்டு வந்து வேற கட்சியை சார்ந்த பொண்ணு. ஆஹ் ஆனா வந்து இப்ப முதல்வர் ஐயாவுக்காக வந்து விரதம் இருக்கு. என்னன்னு கேட்டா சீக்கிரமா வந்து அவரு உடம்பு சரியாகி ஆஹ் வேலைக்கு வந்துடணும். ஏன் அப்படி என்ன ரொம்ப பாசமா இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கண்டிப்பா இவங்க வந்து டிராமா பண்றாங்க. அதாவது வந்து அஹ் கலைஞர் ஐயா இருக்கும்போது ஸ்டாலின் ஐயா துணை முதல்வர் ஆனாரு, துணை முதல்வர் ஆகி இப்ப வந்து முதல்வர் ஆயிட்டாரு. அதே மாதிரி இப்ப ஸ்டாலின் ஐயா இருக்கும்போதே வந்து அஹ் த- உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதல்வர் ஆயிட்டாரு. இவங்க ஏதாவது டிராமா பண்ணி உதயநிதி ஸ்டாலினை வந்து முதல்வர் ஆக்கிருவாங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு. இது தாங்கக்கூடிய சக்தி வந்து சத்தியமா எனக்கு இல்லை. ஏன்னா இப்போ ஸ்டாலின் ஐயாவோட ஆட்சியை பார்த்தே மனசெல்லாம் நொந்து போய் கிடக்கு. கண்டிப்பா அது அதுக்கு ரெண்டு பொண்ணு ரெண்டு பிள்ளைங்க மட்டும் இல்லாட்டி கண்டிப்பா நான்லாம் என்னைக்கும் ஏதாவது செஞ்சு செத்து போயிருவேங்கிற மாதிரி அந்த பொண்ணு பேசுது. உண்மையிலேயே பார்த்தா இந்த பொண்ணுதான் இப்படி இப்படி கிறுக்குத்தனமா பண்றாளா, இல்ல மத்தவங்க எப்படி நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நியூஸ் சம்பந்தப்பட்ட மத்த சேனல்களுக்கு கீழே கமெண்ட்ல போய் படிச்சோம்னா நிறைய பேர் இப்படித்தான் கழுவி கழுவி ஊத்திருக்காங்க. அதாவது வந்து உடம்பு சரியில்லை சரி, இப்படி அப்பல்ல போய் அப்பல்ல போய் படுத்துட்டீங்க சரி, ஆனா இப்ப துர்கா ஸ்டாலின் அம்மா அவர்கள் என்ன பண்றாங்கன்னா அவரும் நானும் நானும் அவரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் எழுதி அதனுடைய பார்ட் டூவை கொண்டு போய் இப்ப ரிலீஸ் பண்ணிருக்கிறாங்க. இப்ப ஹஸ்பண்ட் உடம்புக்கு முடியலன்னா கண்டிப்பாக எல்லா பெண்களுக்குமே வந்து ஒரு வருத்தம் இருக்கும், ஒரு கவலை இருக்கும். அந்த பக்கம் இந்த பக்கம் நகலவே மாட்டாங்க, பக்கத்துலயே இருந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. என்னது பிள்ளைங்க பாத்துக்கிட்டாலும் மனைவி கேர் பண்ற மாதிரி இருக்காது. ஆனா இவங்க வந்து அந்த எந்த கவலையுமே வந்து முகத்திலேயே இல்ல. அவங்க பாட்டுக்கு போய் மேடையில பேசுறாங்க, தன்னுடைய மகனை தானே புகழ்ந்துக்கிறாங்க. ஈன்ற பொழுதினீர் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய் அப்படிங்கிற மாதிரி அடுத்தவங்க சொல்லணும், உங்களுடைய மகன் வந்து மிகவும் நல்லவர், வல்லவர், செயல் வீரர் அப்படின்னு சொல்லி மற்றவர்கள் புகழணும், அதை தாய் கேட்டு சந்தோஷப்படணும். ஆனா இங்க எல்லாமே வந்து திருவள்ளுவர் எழுதுற திருக்குறள் பூரா இவங்க இஷ்டத்துக்கு மாத்தி அவங்களா பேசி புகழ்ந்துக்கிறாங்க, புக பூரி படையிறாங்க. இதுல இது வந்து அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். பட் பாக்குற நமக்குதே வந்து ஆண்டவா இதெல்லாம் பாக்குற கொடுமையெல்லாம் இந்த இந்த ஜென்மத்துல எங்களுக்கு வச்சிருக்கிறீங்கிற மாதிரி தான் இருக்கு. இப்ப அவங்க போய் ஒரு புக்கை வந்து ரிலீஸ் பண்றாங்க. இது வந்து கிட்டத்தட்ட வந்து நிறைய டிராமான்னு தான் எல்லாருமே சொல்றாங்க.
அதனால வந்து இப்ப என்ன ஒரு பயம் என் ஃப்ரெண்டுக்குன்னா, இவங்க என்னத்தையாவது டிராமா பண்ணி ஆஹ் இப்ப சாரி சின்னத்தத்தின் எல்லாருமே எழுதி எழுதி எனக்கும் அதே வார்த்தை வருது, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து முதல்வர் ஆக்கிடுவாங்களோ, இந்த கொடுமையெல்லாம் வேற நம்ம பார்க்க வேண்டி வருமா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்துல அந்த பொண்ணு சொல்லுச்சு. பட் அது அது சீரியஸாவே உண்மையிலேயே அது விரதம் இருந்தாலுமே வந்து எனக்கு வந்து ஒரு சிரிப்பா இருந்துச்சு. இதுக்கெல்லாம் போய் எதுக்கு இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கிற அப்படிங்கிற மாதிரி. உனக்கெல்லாம் தெரியாது, இந்த கொடுமையவே நம்ம பார்க்க முடியல, இனி இதை வேறமா பார்த்து நம்ம சகிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அந்த கமெண்ட் எல்லாம் போய் பார்த்தோம்னா ரொம்ப சீரியஸா ஒருத்தர் எழுதியிருக்காரு. எனக்கு இது எழுபத்தி மூன்று வயது அவர் எழுதியிருக்காரு, என்னுடைய வயது எழுபத்தி மூன்று, இந்த கொடுமையெல்லாம் பா பார்க்க சகிக்கவே இல்லை. ஏன்னா இப்ப வந்து அடுத்த வருஷம் எப்படியாவது இவனு ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னத்தையாவது பண்ணுவாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கும் எதிர்கட்சிகள்கிட்ட வந்து ஒரு ஒற்றுமை இல்லை. அதனால வந்து ஆண்டவா அடுத்த வருஷத்துக்குள்ள, அதாவது வரும் இருபத்தி ஆறு மே மாசத்துக்குள்ள என்னைய ஆண்டவா என்னை எடுத்துக்க, நான் இறந்துடணும் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதை படிச்சுட்டு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அப்ப அவருடைய மனம் எவ்வளவு வேதனைப்பட்டிருந்தா, எவ்வளவு வருத்தப்பட்டிருந்தா, எவ்வளவு ஆதங்கத்துல இருந்திருந்தா அந்த ஒரு கமெண்ட் அவர் போட்டிருப்பாரு. அப்படி ரொம்ப எனக்கு உண்மையிலே ரொம்ப வருத்தமாக இருக்கு. எப்படி வந்து அவருடைய மனசுல வந்து அந்த ஒரு ஆழமான ஒரு வலி இருந்தா அந்த அந்த வார்த்தைகளை வந்து அவர் எழுதியிருப்பாரு. ரொம்ப மனசு, அதாவது குடும்பத்துல இருந்து வேண்டாம் எதுக்கு நமக்கு போதும் அப்படிங்கிறவங்க தான் வந்து சாவை பத்தி பேசுவாங்க. இந்த இந்த ஆட்சி பிடிக்கல, இதனுடைய வேதனைய வலியை என்னால தாங்க முடியல, இந்த அராஜகத்தை வந்து என்னால அஹ் சகிச்சுக்கிற முடியலங்கிற அந்த கோபத்தை என்னை ஆண்டவனே கூப்பிட்டுக்க அப்படிங்கிறாங்க. அப்ப அதுக்கு பதில் கொடுத்த நிறைய பேர், இதுக்காக நீங்க எதுக்கு இங்க போய் சாகணும்னு நல்லா பேசுறீங்க, இவங்களுடைய ஆட்சி வந்து இல்லாம போகும் போகட்டும் சொல்லி அதுல வந்து கர்ஸ் பண்ணிருக்காரு. நிறைய பேர் வந்து இப்படி போயிடணும் அப்படி போயிடணும் போயிடணும், அந்த வார்த்தையை நம்ம சொல்ல வேண்டாம், இப்படி போயிடணும் அப்படி போயிடணும்னு சொல்லிட்டு கர்ஸ் பண்ணிருக்காங்க. அப்படி நீங்க கர்ஸ் பண்ணுங்க, அவங்க அப்படி போறதை வந்து நீங்க கண்குளிர பாருங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பதில் கொடுத்துருக்காங்க. பட் இதெல்லாம் வந்து ஒரு எழுபத்தி மூன்று வயது கிட்டத்தட்ட வந்து அவர் எல்லாம் முற்றும் துறந்த ஒருத்தவராக தான் இருக்கணும். ஏன்னா ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு மேல ஆயிட்டாலே அவங்க வந்து அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே வந்து இறைவனை நோக்கித்தான் இருக்கும். அவர் அந்த பதிவு போடும்போது என்ன வேதனையில இவர் கர்ஸ் பண்ணிருப்பாங்கன்னு பாருங்க. ஏன் இப்படி ஒரு மக்கள் வாயில விழுகிறீங்க? சமீபத்துல வந்து உத்தரப்பிரதேசத்துல மகா கும்பமேளா நடந்தது இல்லையா? அந்த கும்பமேளாவுல நம் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு ஐயா அங்கிருந்து அந்த மண் அள்ளி தூவுறாரு. உங்களுடைய ஆட்சி வந்து இதோட முடிவு முடிஞ்சிடணும், நீங்க ஒண்ணுமில்லாம போயிடணும், எங்க மக்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுங்கன்னு குப்பை மேல வந்து மண்ணள்ளி வாரி தூவி போட்டாரு. அதெல்லாம் பார்க்கும்போது அவங்கெல்லாம் ரொம்ப ஒரு எழுபது வயசை கடந்தவங்க. அவங்க சொல்ற வார்த்தைகள் எல்லாமே வந்து கண்டிப்பாக பளிச்சிடும். இன்னைக்கு என் ஃப்ரெண்டு விரதம் இருந்த மாதிரி எத்தனை பேரும் மனசு நொந்து ஆண்டவனே அடுத்து வந்து உதயநிதி தூக்கி உட்கார வச்சிருவாங்களோ. ஏன்னா இவங்களுடைய நாலேஜ் எல்லாம் அந்த அளவு தாங்க, அந்த அளவு தான் இருக்கு. ஒரு சின்ன ஒரு கவுன்சிலர், ஒரு வார்டு மெம்பர்களுக்கு இருக்கக்கூடிய நாலேஜ் கூட இவங்கள்ட்ட இல்லாம அரசு அதிகாரிகளை வச்சு இவங்க ஆட்சி செய்யறாங்க. அது மட்டும் அப்படித்தான் அவங்களுடைய ஆட்சியே நடந்துகிட்டு இருக்கு. இவங்க கூட இருக்கும் அதிகாரிகளாவது அவங்களுக்கு ஒரு புத்தி சொல்லி ஒரு நல்ல விதமான ஆட்சி செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்களான்னு பார்த்தா அதுவும் இல்லை. எல்லாமே காவல்துறையாகட்டும் நீதித்துறையாகட்டும் எல்லாமே இவங்க ஒவ்வொரு விஷயங்களை பார்க்கும்போது மக்கள் வந்து ரொம்ப பயப்படுறாங்க. இப்ப துர்கா ஸ்டாலின் அவர்கள் வந்து தன் கணவர் பக்கத்துல இருந்து அவங்கள பாதுகாக்காம அந்த புக்கை ரிலீஸ் பண்றாங்க, ரொம்ப கேஷுவலா பேசுறாங்க. இது எல்லாமே கிட்டத்தட்ட வந்து ஒரு டிராமா மாதிரி தான் எல்லாருக்குமே படுது. ஏன்னா அடுத்து இவரை தூக்கி உட்கார வச்சுட்டா வச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து மக்கள் மனசுல பதிய ஆரம்பிச்சிருது. ஏன்னா இப்ப இருந்தே வந்து இவரை ப்ரொமோட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து அடுத்த அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு வர, முதல்வராக கொண்டு வர அந்த ஸ்டேஜுக்கு வந்து இப்பவே வந்து நிறைய வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அதனாலதான் வந்து இப்ப எல்லா மக்களும் பயப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை கொண்டு வந்து எல்லா மக்கள்கிட்டையும் வந்து ஓடிபி கேட்டு அவங்கள வந்து அந்த நீங்க இந்த ஓடிபி சொல்லாட்டி உங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் வராது அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறாங்க. கண்டிப்பாக இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது இவங்க அப்பை வீட்டு பணம் இல்லை, மக்கள் வந்து நம்ம கட்டுற வரி பணம். இன்னொன்னு வந்து வீடு தேடி வந்து அவங்க அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்றாங்க, ஓடிபி கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கட்சிக்காரங்க யாராவது வந்தா நாலு கேள்வி நல்லா கேளுங்க. நாலு கேள்வி கேட்க முடியாட்டி ஒரு கேள்வியாவது கேட்கலாம். கண்டிப்பாக இன்னைக்கு வீட்டுக்கு ஒரு ஆம்பளை வந்து குடிகாரன் ஆகியிருக்காங்க. என் வீட்டு ஆம்பளை ஒரு நாளைக்கு நான் மினிமம் நூறு ரூபாய்க்கு குடிச்சாலும் மாசம் மூவாயிரம் ரூபாய்க்கு குடிக்கிறாங்க. அப்ப இவங்க குடுக்கறது ஆயிரம் ரூபாய் தான். நம்ம வீட்டுல இருந்து ஒரு ஆம்பளைட்ட மூவாயிரம் ரூபாயை வாங்கிட்டு அதே வீட்டு பெண்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் மட்டும்தான் கொடுக்குறாங்க. மிச்சம் ரெண்டாயிரம் ரூபாய் இப்பயே கட்டி வச்சுட்டு போடான்னு சொல்லி கேளுங்க. அதனால வந்து அந்த காசை வாங்குறதுக்கு எல்லா உரிமையுமே வந்து தமிழக பெண்களுக்கு இருக்கு. நம் வீட்டு ஆம்பளைகளை குடிக்க வச்சு நம்மகிட்ட இருந்து பணத்தை பறிச்சுக்கிறாங்க. அந்த மூவாயிரம் ரூபாய் நம்ம வீட்டுல இருந்தா நம்ம கஷ்டப்பட போறது இல்ல. பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டலாம், வீட்டு வாடகைக்கு வச்சுக்கலாம், பலசரக்கு ஜாமானுக்கு வச்சுக்கலாம். அதனால வந்து தைரியமாக அந்த ஒரு கேள்வி எல்லா பெண்களும் கேளுங்க. அதே மாதிரி இந்த டிஎம்கேக்கு ஓட்டு கேட்டு வர்ற பெண்கள் தயவு செய்து வாங்க. நீங்க மிகவும் வந்து கேவலப்படுறீங்க. இப்பயே வந்து நிறைய சோசியல் மீடியாவில வந்து வீடு வீடு தேடி வர்ற பெண்களை நிறைய வந்து கேவலப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கெல்லாம் பொம்பளைகளை எப்படி டிஎம்கேக்கு வந்து ஓட்டு கேட்க வர்றீங்கன்னு சொல்லி பேசுற அளவுக்கு ஆயிடுறாங்க. அதனால பெண்கள் வந்து தயவு செஞ்சு புரிஞ்சு நீங்க ஓட்டு கேட்ட வா ஓட்டு கேட்க வாங்க, அவ்வளவுதான். அதே மாதிரி இப்ப சகோதரர் மாரிதாஸ் அவர்கள் வந்து நேற்று ஒரு பதிவு போட்டிருக்காங்க. இந்த ஓடிபி கேட்டு டிஸ்டர்ப் பண்றவங்க யாராக இருந்தாலும் அவங்கள வந்து தொடர்பு ப தொடர்பு கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இப்ப தைரியமா பேச உங்களுக்கு முடியலையா, நீங்க உங்களுக்கு வீடியோ எடுக்க கூட முடியலையா, நீங்க வந்து உங்கள்ட்ட வந்து என்ன பேசுறாங்க, உங்கள்கிட்ட எந்த விதமாக ரூடா நடந்துக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது மனசுல வந்து தய மனசுல ஒரு வருத்தம் ஏற்பட்டுருச்சுன்னா நீங்க டைரக்டா நீங்க மாரிதாஸ் அவங்களுடைய சேனலுக்கு நீங்க வந்து பேசலாம். அவங்க கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அவர் தன்னுடைய இந்த இளம் வயதிலே வந்து இந்த நாட்டுக்காக நல்ல ஒரு சேவை செஞ்சுட்டு இருக்காங்க. அவராகட்டும், ராஜவேல் நாகராஜன் சார் ஆகட்டும், பாலிடாக்கிஸ் விக்கி ஆகட்டும், இவங்க எல்லாருமே வந்து அவங்கவுங்க இந்த வயசுலேயே வந்து நாட்டுக்காக மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நீங்க மாரிதாஸ் அவங்களுடைய சேனலை வந்து நீங்க தொடர்பு கொள்ளலாம்ங்கிறது அவரே சொல்லியிருக்காரு. அதை வந்து நான் திரும்ப வந்து என் என் சேனல்ல இருக்கும் என்னுடைய மக்களுக்காக நான் சொல்றேன். இருபத்தி ஏழாம் தேதி நம்மளுடைய பாரத பிரதமர் வந்து தமிழகம் வருகிறார். அரியலூர் மாவட்டம் ராஜராஜ சோழன் அவர்களுடைய மகன் ராஜேந்திர சோழன் அவர்களுடைய ஆயிரமாவது நினைவு தினத்தை வந்து செலிப்ரேட் பண்றதுக்காக நம்மளுடைய தமிழகம் வர்றார். அவர் வரும்போது அவர் கட்டின அந்த சோழர் காலத்து கோயிலை வந்து மிகவும் வந்து அதாவது கேட்பாரற்று ஆட்கள் குறைவாக போய்கிட்டு இருந்த இடத்துல இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் வர்றாருன்னு சொல்லும் போது அந்த ஊரே வந்து இன்னைக்கு தூய்மை ஆகிக்கிட்டு இருக்கு. நல்லா வந்து நீட்டா வைக்கிறாங்க. இவர் ஒரு இடத்துக்கு மோடி அவர்கள் வந்து ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாலேவும் அந்த கோயில் வந்து மிகவும் பிரபலம் ஆயிரும். இப்போ ஒரு சிலர் சொல்றாங்க இவர் வர்றது வந்து பரிகாரம் செய்யறதுக்காக வந்து மோடி ஐயா வந்து தமிழகம் வருகிறார் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் ஒரு சிலர் வந்து இல்லைங்கிறாங்க, ஒரு சிலர் ஆமாங்கிறாங்க. என்னை கேட்க போனா வந்தா வந்துட்டு போகட்டும், பரிகாரம் பண்ணணும்னாலும் பண்ணிட்டு போகட்டும், இதனால ஒரு ஒரு தவறுமே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்மளுடைய கல்ச்சர்ல வந்து ஜாதகம் பார்க்கறது, விரதம் இருக்கிறது, இன்னும் நிறைய வந்து மக்களுடைய ஒரு நம்பிக்கையில் ஒன்னாக இருக்கு. அதே மாதிரி பரிகாரம் பண்றதுமே வந்து நிறைய மக்கள் நம்புறாங்க. குறிப்பாக பார்த்தோம்னா நார்த் இந்தியாவுல இருக்கும் மிகப்பெரிய மினிஸ்டர்ஸ் வந்து கண்டிப்பாக இதை பண்ணுவாங்க. இப்ப வந்து வெஸ்ட் பெங்கால்ல வந்து அடுத்த ஆட்சி மாற்றம் அமையணுங்கிறதுக்காகவே வந்து மிகப்பெரிய அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து இந்தந்த விஷயங்கள் வந்து கண்டிப்பாக வெஸ்ட் பெங்கால் ஸ்டேட்டுக்கு பண்ணுனா அடுத்த ஆட்சி மாற்றம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து சுஷாந்த் சின்ஹாவினுடைய ஒரு போட்காஸ்ட்ல ஒரு மிகப்பெரிய அஸ்ட்ராலஜர் சொல்றாரு. அப்ப சுஷாந்த் சின்ஹா யோசிக்காம சொல்றாரு, இந்த விஷயத்த வந்து நானும் மேல அதாவது பாஜகவினுடைய மேல் மட்டத்துக்கு நான் கொண்டு போறேன் அப்படிங்கிறாரு. அப்ப அவங்களுக்கு வந்து அந்த நம்பிக்கை இருக்கு. இப்ப வந்து மோடி மோடி ஐயா பாரத பிரதமர் அவர்கள் வந்து பரிகாரம் பண்றதுக்கு வந்தாலுமே வந்து நல்ல விஷயமா தான் நான் பார்க்கிறேன். தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு நல்ல விடிவு காலம் வரட்டும். அவருடைய ஆத்மா, அவருடைய எண்ணங்கள் வந்து நேர்மையானது, புனிதமானதுன்னு கூட நம்ம சொல்லலாம். அவர் வந்து பரிகாரம் பண்ணட்டும். பரிகாரம் பண்ணி அவர் என்ன என்னுடைய பொண்டாட்டி பிள்ளை, என்னுடைய அண்ணன் தம்பி பிள்ளைங்க நல்லா இருக்கட்டும்னா வேண்ட போறாரு. இந்த நூத்தி நாற்பது கோடி மக்களும் நல்லா இருக்கணும், எல்லா மக்களும் சுபிட்சமாக வாழணும், என் நாடு முன்னேறணும், என் நாட்டு மக்கள் நல்லா வாழணும் தான் அவர் வந்து பிரேயர் வைக்க போறாரு. அதனால வந்து இது ஒரு சிலர் வந்து மிகவும் வந்து ஒரு தாழ்வாக எழுதுறாங்க. பட் அந்த அளவுக்கு வந்து போக வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். அவர் வர்றது வந்து இந்த இவர் வர்றதுனால நமக்கு நல்லதுதான் கண்டிப்பாக ஏற்படும். அது மட்டும் இல்லாம இப்ப ராமநாதபுரத்துல வந்து ஏர்போர்ட் கட்டுறதுக்காக ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை கண்டிப்பாக வந்து நமக்கு ஒரு ஒரு டிராவலாக ஒரு பொருளாதாரத்துல வந்து கண்டிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கொண்டு வருவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த எத்தனையோ இஸ்லாமிய அரசியல்வாதிகள் அங்க இஸ்லாமியர்கள்ட்ட ஓட்டு வாங்குனாங்களே தவிர அந்த இடத்துல இருக்கும் இஸ்லாமியர்கள் நிறைய இளைஞர்கள் பார்த்தோம்னா ஃபாரின்ல தான் இருப்பாங்க. ஃபேமிலியை விட்டுட்டு, குழந்தைகளை விட்டுட்டு, பெத்த தாய் தகப்பனை விட்டுட்டு பல வருடங்கள் அவங்களுடைய இளமை எல்லாமே அடிபட்டு போய் அவங்க ரிட்டர்ன் வரும்போது பிள்ளைகளுக்கெல்லாம் கட்டி கொடுத்து பேரம்பேத்தி எடுத்திருப்பாங்க. அந்த பிள்ளைய வளர்றதை கூட அந்த தகப்பன்கள் வந்து பார்த்திருக்க மாட்டாங்க. எத்தனையோ பேர் எனக்கெல்லாம் அங்க இருக்கிறவங்க தெரியும். அவங்க எல்லாம் போன்ல பேசும்போது வருத்தம், ரொம்ப வருத்தப்படுவாங்க. எதையுமே நாங்க பார்க்கல, பிள்ளை வளர்றது, பிள்ளை படிக்கிறது, ஒரு சந்தோஷத்தை கூட நாங்களாம் அனுபவிக்கல. அங்க இருந்துட்டு பணம் மட்டும் தான் நாங்க அனுப்புறோம். பட் இங்க இருக்க லேடிஸ் நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு நல்லா இருக்கிறாங்க. மேக்சிமம் ஆளுங்க வந்து சொத்து சேர்த்துடுறாங்க. பட் அவங்க எதுக்காக பிறந்தோம் வாழ்ந்தோங்கிறதே அழிஞ்சு போயிடும். இதுக்காக அங்கிருந்து இத்தனை எத்தனையோ வந்து நவாஸ்கனி ஆகட்டும், அன்வர் ரஜா ஆகட்டும், அவங்கெல்லாம் வந்து அந்த மாநிலத்துக்கு என்ன செஞ்சிருக்காங்க? எத்தனை அறுபத்தஞ்சு வருஷமா காங்கிரஸ் கூட கூட்டணியில இருந்தவங்க எத்தனை ஃபேக்டரி கொண்டு வந்தாங்க, எத்தனை ஒரு கல்வி நிலையங்கள் கொண்டு வந்தாங்க? எதுவுமே இல்லை. அங்க இருக்கும் மக்களுக்கு வந்து நிறைய தொழிற்சாலைகளை கொண்டு வந்திருக்கலாம். கண்டிப்பாக நல்லா டெவலப் ஆயிருக்கும். இன்னைக்கு அங்க ஏர்போர்ட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக பொருளாதாரம் கூடும். நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் நிறைய பேருக்கு வந்து வாழ்வாதாரங்கள் கிடைக்கும். இப்போ காசியில இருந்து ராமேஸ்வரம் வர்றவங்க வந்து ஈஸியா வந்து வந்துட்டு போயிருவாங்க. அதே மாதிரி இங்கிருந்து காசி போறவங்களாகட்டும், டெல்லி போறவங்களுக்கு வந்து ரொம்ப ஷார்ட்கட்டா இருக்கும். இல்லாட்டி மதுரை வந்து மதுரையிலேருந்து இந்த ராமேஸ்வரத்துக்கு வந்து ட்ரெயின் ஆர் பஸ் வேல தான் வர்றாங்க. பட் இப்போ ஏர்போர்ட் வரப்போகுது. ஏர்போர்ட் வர்றது சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலமா தான் வருது. இது என்னமோ தமிழக அரசு செய்யற மாதிரி தமிழக அரசு செயல்படுத்துது அப்படிங்கிறாங்க. தமிழக அரசு எப்படி செயல்படுத்த முடியும்? ஏர்போர்ட் ஆகட்டும், ரயில்வே ஆகட்டும், ஹைவேஸ் எல்லாமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமு. மக்களை இன்னும் முட்டாளாகவே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப அதே மாதிரி அரியலூர் மாவட்டத்துக்கு நம்மளுடைய பாரத பிரதமர் வர்றாரு. இப்ப அந்த மாவட்டத்தில் இருக்கும் அந்த ராஜராஜ சோழன் கட்டிய கோயில் வந்து மிகவும் வந்து பிரபலமாக போகுது. அந்த இருக்கும் மக்களுக்கு வந்து ஒரு நல்ல பொருளாதாரத்துல வந்து கண்டிப்பாக முன்னேறுவாங்க. இன்னொன்னு, இவர் வந்துட்டு போனாலே வந்து இப்ப நார்த் இந்தியாவுல இருக்க என்னோட ஃப்ரெண்ட் எல்லாம் அவங்களுடைய யூ யூடியூப்ல போறதுக்காக அந்த ஊரை பத்தி கேக்குறாங்க. ராஜராஜ சோழன் அவங்க சன்னை பத்தி கேக்குறாங்க. அவங்க இங்கிலீஷ்ல வந்து இது கூகுள்ல சர்ச் பண்ணி ப படிச்சாலுமேவும் தமிழகத்தை சேர்ந்த உனக்கு என்ன தகவல்கள் தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்ப நான் அதெல்லாம் சொல்றேன். இப்ப ராஜராஜ சோழன் கோயில்ல வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்கு, தஞ்சாவூர் டெம்பிள்ல என்னென்ன விஷயங்கள் இருக்கு, இப்ப ராஜேந்திரன் கட்டிய சோ சோழன் கட்டிய டெம்பிள்ல வந்து இன்ன வேரியேஷன்ஸ் இருக்குன்னு சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. எப்படி கன்னியாகுமரி வரும்போது உலகம் முழுவதும் வந்து இவர் கன்னியாகுமரியில இருக்காரு, கன்னியாகுமரி கன்னியாகுமரின்னு சொல்லிட்டு எல்லா சேனலும் பேசுனாங்க. தமிழகத்தை வந்து திரும்பி பார்க்க வச்சாரு மோ மோடி அவர்கள். அதே மாதிரி இன்னைக்கு நம்முடைய தமிழகம் வரும்போது இந்த ராஜராஜ சோழன் நம்மளுடைய சன் ராஜேந்திர சோழன் அவர்கள் கட்டிய கோயிலும் வந்து மிகவும் பிரபலமாக போகுது. எல்லா மக்களும் இப்ப நார்த் இந்தியால இருந்து காசி ராம் ராமேஸ்வரத்துக்கு வர்ற நார்த் இந்தியன்ஸ் கண்டிப்பாக கன்னியாகுமரி போறாங்க. அதே மாதிரி இனி அரியலூருக்கும் வருவாங்க. வந்து அந்த கோயிலை வந்து இன்னும் வந்து வேற லெவலுக்கு அவங்க எடுத்துட்டு போயிருவாங்க. ஏன்னா அவங்க அந்த மக்கள் வந்து அதிகமான கடவுள் நம்பிக்கை இருக்கிறதுனால அதிகமாக வருவாங்க, நார்த் இந்தியன்ஸ் வருவாங்க. மக்களுக்கு வந்து ஒரு பொருளாதாரம், நிறைய கடைகள், ஹோட்டல்ஸ் எல்லாம் நிறைய வந்து இன்னும் கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வருவாங்க. இப்ப அதே மாதிரிதான் பார்த்தோம்னா நிறைய இடங்கள்ல இப்ப உத்தரப்பிரதேசனுடைய டெவலப்மெண்ட் எல்லாம் அப்படித்தான் மாத்திருக்காங்க. அந்த ஒரு கோயிலை வச்சு அவ்வளவு எக்கானமியா கொண்டு வந்து மிகவும் மேல கொண்டு வந்துட்டாங்க அந்த ஸ்டேட்டவே. அதே மாதிரி இன்னைக்கு ராமேஸ்வரத்துல வந்து ஒரு ஏர்போர்ட் வந்துச்சுன்னா எழுநூறு ஏக்கர் தேவைப்படும் அப்படிங்கிறாங்க. அந்த பூமியெல்லாம் பார்த்தோம்னா பாலம் பாலமா வெடிச்சிருக்கும். நீர் பற்றாக்குறையாக இருந்துச்சு. குடிக்கிற தண்ணியை கூட இந்த அரசியல்வாதிகள் கொண்டு போகல. இன்னைக்கு மோடி கவர்மெண்ட் வந்து முல்லை பெரு பெரியாறு அணையிலிருந்து ஐந்து மாவட்டங்களுக்கு குடி தண்ணீர் கொண்டு போக போறாங்க. அந்த குடி தண்ணீரை மோடி கவர்மெண்ட் தான் கொண்டு போகுது. கிட்டத்தட்ட அஞ்சு மாவட்டங்கும் போது ராமநாதபுரம் மாவட்ட மக்களும் வந்து நல்ல குடி தண்ணீர் குடிக்க போறாங்க. இல்லாட்டி அங்க இருக்க தண்ணியெல்லாம் வந்து ஒரு மாதிரி டேஸ்ட் கம்மியா, உப்பு தண்ணி மாதிரி ரொம்ப டேஸ்ட் கம்மியாக இருக்கும். இப்ப அதை கூட அந்த கொண்டு போக முடியாத அரசியல்வாதிகள் வாயை திறந்து பேசவே வந்து தகுதி இல்லாதவர்கள். இன்னைக்கு வந்து ராமேஸ்வரத்துக்கு வந்து ஏர்போர்ட் வரப்போகுது, தமிழகத்துக்கு வந்து நம்மளுடைய பாரத பிரதமர் வரப்போறாங்க. அப்படி வரும்போது எல்லா தொழிலதிபர்களினுடைய அட்டென்ஷன் வந்து கண்டிப்பாக தமிழ்நாட்டின் பக்கம் திரும்பும். திரும்பும்போது இன்னும் தொழில்கள் தொழில்கள் வந்து வளரும், யாராவது இன்வெஸ்ட் பண்ண வருவாங்க. பட் இன்னும் எட்டு மாசத்துக்கு எந்த தொழில் தொழில் அதிபரும் தமிழ்நாட்டு பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டாங்க. ஏன்னா இங்க கேட்கிற பர்சன்டேஜ் கமிஷன் அதிகமாக இருக்கு, ஃபார்ட்டி கேட்குறாங்க அப்படின்னா ஒரு சிலர் சொல்றாங்க. பட் இது வந்து தே அவங்களுக்கு தேவை. பட் இதனால வந்து பாதிக்கப்பட போறது சாதாரண பொதுமக்கள் தான். பாரத பிரதமர் வர்றது வந்து தமிழகம் மட்டுமல்ல, எல்லா தரப்பு மக்களும் உலக மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ஆவலாக காத்துக்கிட்டு இருக்காங்க. அவர் வரட்டும், பரிகாரம் பண்றதாக இருந்தாலுமே வந்து ரொம்ப சந்தோஷம். தமிழகத்துக்கு வந்து ஒரு விடிவு காலம் பிறக்கட்டும்னு சொல்லி நம்ம எல்லாருமே நினைப்போம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.